வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, சந்திரன் பாதிப்பு ஐந்தாம் அதிபதி பாதிப்பு பெற்றிருந்தால் அவங்களுக்கு ஒரு பரிகார ஸ்தலம் இருக்குங்க. அங்கே போயிட்டு வந்தானா அவங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புலேருந்து கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னா. ஏன் என்ன எதுக்காக நான் இந்த பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போது சந்திரன் அப்படிங்கிற யார்? மனோகாரகர், புத்திக்காரகர், சரிங்களா? நம்ம அன்னைக்கு அன்னைக்கு மனோநிலைகள் மாறுது இல்லைங்களா? அதுக்கெல்லாம் காரகர் யாருன்னா சந்திர பகவான் ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் பாருங்க, சந்திர பகவான் பாதிக்கப்பட்டு இருந்தால் அவங்களுடைய திசை, சந்திர பகவானுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ போயிட்டு இருக்கும் காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு மனோநிலையில் கொஞ்சம் மாற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு, நிம்மதி இல்லாமல் அலையிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எதாக இருந்தாலும் அவசரப்பட்டு பேசக்கூடிய தன்மை, அப்புறம் மனோநிலை மாறக்கூடிய தன்மை, ஏதாவது டென்ஷன்லேயே இருப்பாங்க, யாரும் அவங்கள புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு பதட்டத்திலேயே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது அந்த ஜாதகர் டென்ஷன் ஆகணும், நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்து அந்த ஜாதகருக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, அதே மாதிரி தொழிலில் ஏதாவது நஷ்டங்கள் ஏற்படுத்துறது, அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஜாதகருக்கு நிம்மதி இல்லாத கஷ்டங்கள் ஏற்படுத்தணும், ஒரு அதாவது ஒரு டென்ஷன்லேயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் அந்த சந்திர பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் திசையோ புக்தியோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அதே மாதிரி தாங்க அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், ஐந்தாம் அதிபதி புத்திஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுப்போம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்லாம் நம்ம எடுப்போம் இல்லைங்களா, பஞ்சமஸ்தானம் அப்படின்னு. இந்த பஞ்சமஸ்தானத்தில் புத்திஸ்தானமாகவும் எடுப்போம். ஒருவருடைய புத்தி கூர்மை எப்படி இருக்குது, எந்த மாதிரி மனோநிலையில் இருப்பாங்க, எந்த மாதிரி யோசிப்பாங்க, எந்த மாதிரி சிந்தனையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருந்து நம்ம எடுப்போம். இப்போது அந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி வந்து பாதிக்கப்பட்டு திசையோ புக்தியோ நடக்கும் காலங்களில், இப்போ நான் சந்திர பகவானுக்கு சொன்னேன் இல்லைங்களா, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த ஜாதகருக்கு வரும். என்ன அது வந்து புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் மூலயமா நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பிள்ளைகள் மூலயமா மன சங்கடங்கள், பிள்ளைங்களுடைய ஆதரவு இல்லாமல் பிள்ளைங்களால் பேர் கெடக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி. அடுத்தது பூர்வீகத்தால் பிரச்சனைகள், பூர்வீக சொத்தால் நிம்மதி இல்லாத சூழல், இந்த மாதிரி அந்த இடத்துக்கு ஏற்ப அந்த கிரகம் எந்த இடத்துல என்ன மாதிரி அமைப்பில் உட்காந்துருக்கோ அது பொறுத்து சேர்ந்து அந்த ஜாதகருக்கு நிம்மதி இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தருங்க. சரி சரி இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரி நிம்மதி இல்லாமல் மனோநிலை பாதிக்கப்பட்டு ஒரு டென்ஷன் ஆகும், நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்கிற மாதிரி அமைப்பு.
ஒரு சிலருக்கு பாருங்கள், இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு புத்தி சோதனை கூட இல்லாமல் அதுக்கு வைத்தியம் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? புத்தி சோதனை இல்லைப்பா ஒரு மாதிரியாக இருக்கான், எதையோ பார்த்துட்டு சிரிச்சிட்டே இருக்கான், எப்படி எப்படியோ இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி இருந்து டாக்டரை போய் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, புத்தி சோதனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா? அவங்களுக்கும் சேர்த்தே தான் இதை நான் சொல்கிறேன், சரிங்களா? சரி, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா எந்த கோயிலுக்கு போனால் இது பரிகாரமாகும், ஒரு நிம்மதியான சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னா இந்த ஒரு கோயில் இருக்குங்க, பழமையான கோயில். அந்த கோயில் பற்றி சொல்கிறேன். இது எதுக்காக இந்த பதிவு போடுறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, நான் என்னுடைய தந்தையார் வந்து அவர்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க கிட்டலாம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க நிம்மதி இல்லை, எங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லாமல் இந்த மாதிரி மனம் அமைதி இல்லாமல் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் வராங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து என்னுடைய தந்தையார் இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்லி போயிட்டு வாங்க, நிம்மதி இருக்கும், மனோநிலை மாற்றங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்து ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு, சரிங்களா? அவர் சொல்லிகிட்டே இருப்பார் இந்த மாதிரி வரவங்கக்கிட்ட. அதே மாதிரி என்ன பார்க்க வரவங்கக்கிட்டையும் நான் இந்த மாதிரி இந்த கோயிலை சொல்லிட்டு தான் வரேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கொஞ்சம் மன நிம்மதி இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இதுக்கு எடுத்துகிட்டு இருந்தாலும் அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். போயிட்டும் வந்துட்டுருக்காங்க. சரி, இது பற்றி ஒரு பதிவாகவும் போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த பதிவு போடுறேன், சரிங்களா? சரி, இப்போ எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்க, எந்த மாதிரி சூழ்நிலை, அதாவது கிரக அமைப்பு இருந்தால் பிரச்சனை கொடுக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? அது எந்த மாதிரிலாம் சந்திர பகவான் இருந்தால் பாதிப்பு கொடுக்கும், எந்த மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதியெல்லாம் இருந்தால் அந்த தசாபுத்தி காலங்களை பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க, விரிவாகவே சொல்கிறேன், சரிங்க? கிரக அமைப்பையும் சொல்கிறேன். இப்போ அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நான் சொல்லிவிட்டு அந்த கிரக நிலையம் பற்றி அப்படியே வரிசையாக வந்துடுறேன். சரி, இப்போ அந்த கோயில் எங்கே இருக்குது, பழமையான கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த கோயில் பாருங்கள், நாமக்கல் இருந்து போகக்கூடிய வழியில், திருச்சி நாமக்கல்லேருந்து திருச்சி போகக்கூடிய வழியில் முசிறி அப்படி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பாருங்க, குணசீலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில் இருக்காங்க. பழமையான கோயில், குலசீல ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில், சரிங்களா? அங்கே வந்து பழமையான கோயில், சரிங்களா? அந்த கோயிலில் வந்து காவேரி கரை, அதாவது இந்த கோயில் எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, காவேரி கரையில் குலசீல மகரிஷி அவருக்கு வந்து அவர் காட்சி அளித்தார் நம் பெருமாள் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அந்த குலசீலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, அது என்னைக்கு அவங்களுக்கு காட்சி அளித்தார் அந்த மகரிஷிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, புண்ணிய மாதமான புரட்டாசி மாதத்தில், ஒரு புரட்டாசி மாதத்தில் திருவோண நட்சத்திரம் அன்று அவங்களுக்கு வந்து காட்சி அளித்திருக்காரு, சரிங்களா?
அந்த திருவோண நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னென்னா சந்திர பகவானுடைய நட்சத்திரமாகும். சரி, இப்போ அந்த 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 திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மனோநிலைக்கெல்லாம் வந்து அந்த பெருமாளுடைய தரிசனம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு வந்து நிம்மதி கொடுக்குது அப்படின்னு. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஒரு பரிகாரமும் செய்கிறாங்க. சரிங்களா? அதை பற்றியும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அது எங்கே இருக்குன்னு இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன். குலசீலம் நாமக்கல்ல இருந்து திருச்சி போகக்கூடிய வழியில் முசிறி அப்படிங்கிற ஒரு இடத்துல குலசீலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் பழமையான கோயில் இருக்குது. சரிங்களா? அந்த இடத்துல தான். சரிங்களா? இப்போது இந்த கிரக நிலையை பற்றி நான் பேச வரேன். சரிங்களா? கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா எந்த மாதிரி அமைப்பு? இப்போ மனோகாரகனான சந்திர பகவானுடைய நிலையை பற்றி சொல்லிடுறேன். இப்போ அவங்களுடைய ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் வந்து சந்திர பகவான் வந்து நீச்சமாகவோ அல்லது அந்த சந்திர பகவான் நின்ற வீட்டின் அதிபதி வக்ரமாகவோ நீச்சமாகவோ இருக்கக்கூடிய வீட்டில் சந்திர பகவான் போய் நின்று இருந்தாலும் சரி, அப்போ சந்திர பகவானுடைய திசை நடக்குது, புத்தி நடக்குது, அல்லது அந்தரம் நடந்தாலும் சரிங்க, குறுகிய காலங்களில் அந்தரம் போகும். 6 மாதம் 3 மாதம் ஒரு அந்த புக்திக்கு அந்த தசாநாதனுடைய வருஷத்துக்கு பொறுத்து அந்தரமும் போகும். அந்த அமைப்பில் வந்து அவங்களுக்கு அந்த காலகட்டமும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அந்த மாதிரியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் அதிகமாக உண்டு. இந்த மாதிரி சந்திர பகவான் வந்து போய் நீச்சமாகவோ அல்லது சந்திர பகவான் நின்ற வீட்டின் அதிபதி நீச்சமாகவோ வக்கரமாகவோ இருந்தாலும் அல்லது சனி பகவானுடைய இணைவு, இப்போ சனி பகவானுடைய இணைவு சந்திரன் பெற்றிருந்தால் அது புணர்ப்பு தோஷ அமைப்பிலும் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பில் அந்த சந்திர பகவான் இருந்தாலும், சனி பகவான் சமசப்தமமாய் சந்திர பகவானை பார்த்தாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. அல்லது அந்த சந்திர பகவான் ராகு பகவானோடையோ கேது பகவானுடைய ஒரே நட்சத்திரத்தில் நின்று இருப்பது, இந்த மாதிரி அமைப்பில் இருந்து சந்திர பகவானுடைய திசை நடந்தாலும் சந்திர பகவானால் பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. மனோநிலையில் வித்தியாசம் வேறுபாடுகளும் படக்கூடிய அமைப்பு. திடீர் நல்லா தான் இருந்தார், ஏதோ யோசிச்சுட்டே இருக்கார், அதாவது டென்ஷன் ஆகிட்டே இருக்கார், ஒரு மாதிரியாக இருக்காருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் மனோநிலை மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா மனோநிலை மாற்றங்கள்லாம் இந்த சந்திர பகவான் திசை நடக்கும்போது மாற்றங்கள் ஏற்படுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு நடக்குது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி இருந்தும் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஏன்னா ஒரு கிரகத்தை வச்சு நாம் பலன் நிர்ணயம் பண்ண முடியாது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு அந்த நடந்தால் மட்டுமே அவங்க மனோநிலை மாறும். ஆனால் அந்த சந்திர பகவான் இந்த கிரகங்களுடைய சம்பந்தம் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையோ அந்த லக்ன சுபர்களுடைய பார்வையோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றுட்டாலோ அல்லது அந்த சந்திர பகவான் அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக வந்துட்டாலும் அவ்வளவா பாதிப்பு இருக்காதுங்க. ஆனால் அந்த சந்திர பகவான் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டுமே அவருடைய திசாபுக்தி அந்தரம் காலங்கள் பாதிப்பு அது கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்குது அப்படின்னா நிம்மதி இல்லாத சூழ்நிலை, மனநிலை பாதிப்பு இந்த மாதிரிலாம் ஏற்படுத்துனா நான் இப்போ சொன்ன கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. சரிங்களா? அந்த கோயிலில் இன்னும் சிறப்பு உண்டு, அதையும் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது அடுத்தது 5ஆம் இடம்.
சந்திர பகவான் பாதிக்கப்பட்ட பற்றி நான் சொல்லிட்டேன். அடுத்தது ஐந்தாம் இடம். இந்த புத்தி ஸ்தானமான ஐந்தாம் அதிபதி போய் நீச்சமாக இருப்பது, வக்ரமாக இருப்பது, பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருந்தாலும், இப்போ சந்திர பகவான் 6, 8, 12ஆம் அதிபதியோட சம்பந்தம் ஏற்பட்டாலும் பாதிப்பு கொடுத்துருங்க. சரிங்களா? அடுத்தது இப்போ ஐந்தாம் இடத்தை பற்றி வரேன். ஐந்தாம் அதிபதி நீச்சமாகவோ வக்ரமாகவோ இந்த மாதிரி இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி போய் லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல இருந்து அந்த ஸ்தானாதிபதியோடைய ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டு இருந்தாலும், இந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியுடைய திசையோ புக்தியோ நடந்தாலும் கொஞ்சம் மனநிலைகளில் மாற்றங்கள், கஷ்டங்கள் அல்லது குடும்பத்தில் பிரச்சனை, பிள்ளைகள் மூலிமா பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த மாதிரி நிம்மதி இல்லாத சூழ்நிலையெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இவங்களுடைய திசாபுக்தி அந்தரம் காலங்களில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நான் இப்போ அந்த மேலே சொன்னேன் இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரி, இப்போ அந்த கோயிலுக்கு போனால் எந்த டைமில் போகணும், எந்த டைமில் அந்த பெருமாளை தரிசனம் செய்யணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மத்தியானம் உச்சிக்கால பூஜை நடக்குங்க. அங்கே பெருமாளுக்கு வந்து அங்கே வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு வந்து மத்தியானம் உச்சிக்கால பூஜை நடக்கும். இந்த உச்சிக்கால பூஜையில் வந்து துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த துளசி தீர்த்தம் வந்து அந்த முகத்தில் தெளிப்பாங்க. அந்த முகத்தில் தெளிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுது, இருக்கக்கூடிய மனநிலை மாற்றங்கள் வந்து சரியாகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அங்கே போய் அந்த கோயிலுக்கு போய் இந்த மாதிரி நடக்குது, நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அல்லது மனோநிலைக்கு வந்து மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கஷ்டப்படுறாங்க, மனோநிலையால் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்கள ஒரு டைம் இந்த இடத்துக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போய் அங்கே மத்தியானம் உச்சிக்கால பூஜை நடக்கும். அந்த உச்சிக்கால பூஜையில் அவங்கள கலந்துக்க சொல்லுங்கள். உச்சிக்கால பூஜையில் வரிசையில் நிற்க வச்சு அங்கே இருக்கிறவங்க துளசி தீர்த்த முகத்தில் தெளிப்பாங்க. அப்படி தெளிக்கும் போது அவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த கோயிலே கொஞ்ச நேரம் உக்காந்துருந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு டைம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் அமைதியாக உட்காந்துட்டு இருந்து வந்தாலே ஒரு மனோநிலை நிம்மதி கொடுக்குங்க. படிப்படியாக அந்த கஷ்டங்கள்ல இருந்து அவங்க வெளியே வராங்க. நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த பாதிப்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நிம்மதியான சூழ்நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ கோயில் எங்கே இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு மனோநிலை நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. சரிங்களா? கண்டிப்பாக அவங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. நன்றி, வணக்கம்.